சிம்ம ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். சிம்மராசி சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அதிகார தோரணை மிக்கவர்கள் சிம்மராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி சிம்மராசிக்காரர்கள் கிட்ட ஒரு நூறு பேரை கொடுத்தீங்கன்னா கூட அந்த நூறு பேரையும் எப்படி ஒருங்கிணைத்து அவங்களை எப்படி வேலை வாங்கணும் அப்படின்னு கரெக்டாக ஒரு ஒருத்தருக்கும் இந்தந்த வேலைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவர்கள் சிம்மராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எதுலையுமே வந்து ஒரு முதன்மை பங்கு வகிக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள் தான். நிறைய அரசியலில் கூட பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் தான் அங்கே வந்து ஒரு ஹெட்டாக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்கன்னா மோஸ்ட்லி அங்கே சிம்மராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு அதிகாரம் அப்படின்னு வரும்போது அது சிம்மராசிக்காரர்களுக்கான அதிகாரமாக தான் அங்கே இருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய ராசிலேயே செவ்வாய் கேது சேர்க்க பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் ராசிலேயே செவ்வாய் கேது சேர்க்க ஆயிட்டுறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப நாட்களாகவே வந்து இந்த கோயில் குளம் போகணும், அதாவது ரொம்ப நாட்களாக வேண்டுதல்லாம் நிறைவேற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க சிம்மராசிக்காரர்கள்லாம் கண்டிப்பாக அவங்களுடைய குலதெய்வத்துடைய வேண்டுதலையும் நிறைவேற்றுவாங்க. மற்ற தெய்வங்களுடைய வேண்டுதலையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு அமையுது. அதே மாதிரி புருஷன் பொண்டாட்டியா இருந்தா ரொம்ப நாட்களா வந்து இந்த சண்டை சச்சரவுன்றது இருந்திருக்கும், நிறைய பிரிஞ்சு போயிருப்பாங்க சிம்மராசிக்காரர்களுடைய கணவன் மனைவியா இருந்தீங்கன்னா. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்களுடைய நினைப்பு இருக்குமே தவிர திரும்ப ஒன்று சேர்றதுக்கான ஒரு மாதமா இந்த மாதம் அமையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்த மாதம் அதற்கான முயற்சியில ஈடுபடாதீங்க, கண்டிப்பா ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதே மாதிரி பிரிந்த காதலர்களா இருந்தாலும் கூட திரும்ப பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவ்வளவு நாட்களா பிரிஞ்சு இருந்துட்டீங்க, இந்த ஒரு மாதமும் பிரிஞ்சே இருங்க. அதுக்கடுத்து வந்து அதற்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு மாறும். கிரகங்கள் மாறும்போது கண்டிப்பா வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையோ சரி, உங்களுடைய பிடிச்ச துணையோ சரி, உங்களை கண்டிப்பா உங்களை வந்து சேருவாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய அன்பு உண்மை இருந்தா கண்டிப்பா யாரா இருந்தாலும் கண்டிப்பா உங்களை வந்து சேருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரா உங்களுடைய ராசிக்கு பாத்தீங்கன்னா அதாவது பத்தாம் பாவத்துல வந்து சூரிய பகவான் இருக்காரு. ஸோ அதனால அரசியல்லையும் சரி, இந்த கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு வேலை வேணும்னு நினைச்சிட்டு இருக்க சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகுது. அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லுவேன் சிம்மராசிக்காரர்களுக்கு.